ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு வீடியோ வந்திருக்கு. அதாவது நிக்சனோட அப்பா வந்திருக்கார். ஸோ வந்தவொடனே பார்த்தீங்கன்னா தெறிக்க விடுறாரு. அவர் என்னென்ன வீட்டிலலாம் வந்து NIXEN பண்ணுவாரோ அந்த அட்டழிங்களை எடுத்து வைக்கிறாரு. நல்லா இருக்கு, காமெடியாக பேசுகிறாரு, சூப்பராக இருக்குது. என்ன சொல்கிறாருன்னா, டயத்துக்கு இங்கெல்லாம் எந்திரிக்கிற போல இருக்கு இப்போ அப்படின்னு கேட்குறாரு. இங்கே ஒழுங்காக எந்திரிக்கலாம் நாய் குலைக்கும்ல, அங்கே நான் நாய் மாதிரி குலைச்சாலும் இவன் எந்திரிக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாரு. நான் எவ்வளோ நாள் போராடினேன், இவன் மாற மாட்டானா மாற மாட்டானு, ஆனால் வச்சு செஞ்சுக்க, ஒரு ஒருத்தர் செம்மையாக வச்சு செஞ்சிட்டீங்க சூப்பர் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் உங்ககிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன், நான் அடித்து திருந்தாத பிள்ளைய ஆப்பு வச்சு திருத்தலாம் அப்படின்ட்டு அப்படின்னு சரியான ஆப்பு வச்சிங்க அவனுக்கு அப்படின்னு கலாய்க்கிறாரு. அதுக்கப்புறமா இவனுக்கு ஒரு கேப்டன்ஷிப் கொடுத்தாருப்பாங்க, கூடவே பெல்லியும் மாட்டினார் பாருங்க, அதுதான் வெறித்தனன்றாரு. அதுக்கப்புறம் திருந்துட்டேன்னு நீ சொன்ன பார்த்தியா, உன் நம்பரை வந்து பிளாக்லேருந்து நான் எடுத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நிக்சனோட நம்பரை வந்து பிளாக்ல வச்சிருக்காரு போல நம்ம நிக்சனோட அப்பா. இப்போ வந்து திருந்துட்டேன்னு சொன்னதுனால அவர் வந்து பிளாக்லேருந்து எடுக்கிறாராம். ஆனால் அவர் வந்துட்டு திருந்துட்டேன்னு சொல்கிறாரு, பட் நம்ம கண்ணுக்கு அவர் திருந்தின மாதிரி தெரியல. சரிங்களா? இது வரைக்கும் அவர் பண்ண அட்வர்டிங் எவ்வளவோ ரெட் கார்டு கொடுத்து வெளியே போக வேண்டிய ஒரு ஆள். கமலஹாசன் அவர்களும் பிக் பாஸ் டீமும் சேர்ந்து இவரை காப்பாற்றி உள்ளே வச்சுருக்காங்க. என்ன காரணம் எது காரணம் ஒன்றும் புரியல. அவர் பாடு போயிட்டுருக்குது. எவ்வளோ விஷயங்கள். என்ன ஒரு வருத்தம்னா, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி இவங்களாம் வந்துட்டு இந்த வீட்டில் இன்னும் சர்வே பண்ணிட்டு இருக்காங்க. Poornima வந்தாலும் சரி, மாயா வந்தாலும் சரி. பட் Pradeep வந்துட்டு காரணமே இல்லாமல் வந்துட்டு ஒரு பெரிய காரணத்தை வச்சு அடித்து அமிச்சாங்க பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இன்னுமே நாங்கள் Pradeep பேரை சொல்லிட்டு இருக்கீங்க கேட்டிங்கன்னா, கேம் முடிகிற வரைக்கும் Pradeep பேர் இருந்துட்டு தாங்க இருக்கும். ஏங்க இல்லாத பேரை வந்து உள்ளே இருக்கவங்களே பேசும்போது நம்ம பேசக்கூடாதா? சரி, உங்களுக்கு நிக்சனோட அப்பா இன்னும் என்னென்ன விஷயங்கள் NIXEN கிட்ட கேட்கணும்? ஏன்னா நேற்று வந்துட்டு சூப்பராக நிறைய பேர் வந்துட்டு அவங்களுடைய அந்த ஃபேமிலி ரவுண்டில் வந்துட்டு சூப்பராக பேசியிருந்தாங்க. தனியாக கூப்பிட்டு வச்சு விக்ரமுக்கு அவங்க அம்மா வந்துட்டு மாயாவை நம்பாத அப்படின்னு சரியான ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க. அர்ச்சனாவுக்கு சப்போர்ட்டாகவும் அவங்க அப்பா பேசினார், நிக்சனையும் விக்ரம் வச்சு செஞ்சார். அர்ச்சனா கிட்டே திட்டினார், ஒரு காஃபி விஷயத்துக்கு நீ வந்துட்டு விக்ரம் கிட்ட சண்டை போட்டது தப்பு அப்படின்னு சொல்லியிருந்தா அதுவும் நல்லா இருந்தது. ஆனால் vijay varma அம்மா பெருசாக அந்த மாதிரி பேசலை. அதுக்கப்புறம் Poornima வோட அம்மா நிறைய இடங்களில் சொல்ல வந்தாங்க, பட் Poornima அலோவ் பண்ணல. அவங்கள ஒரு மிரட்டு மிரட்டிட்டே இருந்தாங்க, நீ இந்த மாதிரி சொல்லக்கூடாது அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு. ஸோ இதில் நிக்சனோட அப்பா தனியாக கூப்பிட்டு நிக்சனுக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படின்றத நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி நிக்சனால் அவமானப்பட்ட அர்ச்சனா கிட்ட அவர் பேசுறது என்ன பேச போறார் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவோட தங்கச்சியும் வந்திருக்காங்க போல இருக்குது. ஸோ அவங்களுக்கு செம்ம சர்ப்ரைஸ். ஏன்னா பிக் பாஸ் ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி இந்த ஃப்ரீ டாஸ்கில் வந்துட்டு ஒரு வாரம் ஒரு குடும்பத்துலேருந்து ஒரு நாள் வராங்கன்னா திரும்பவும் அதே குடும்பத்துலேருந்து இன்னொரு நாளும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எதுக்கும் அலர்ட்டாக இருங்க அப்படின்னு. ஸோ அடுத்த பர்சனாக வந்துட்டு நம்ம அர்ச்சனா வீட்டிலேருந்து அவங்க தங்கச்சி வந்திருக்காங்க. இன்னும் ஒரு வயசானவங்களும் வந்திருக்காங்க, அவங்களாம் யாருன்னு தெரியல. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.